அதாவது இளையராஜா, இசைஞானி இளையராஜா அவர்களை வந்து கோயில் கருவறைக்குள் தடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி தொலைக்காட்சிகளில் அந்த செய்தியின் அடிப்படையில் தான் என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சேன். என்னுடைய கருத்து என்பது வந்து நான் ஒரு இறை நம்பிக்கையாளர். எனக்கு ஒரு பொது கருத்து எப்பயுமே இருக்குது. அந்த கருத்து என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தையும் இந்த மனிதர்களையும் கடவுள் படைத்தது உண்மையாக இருந்தால் மனிதர்கள்ட்ட பாகுபாடு கடவுள் பார்க்கக்கூடாது. மனிதர்களிடம் பாகுபாடு பார்ப்பவர் கடவுளாக இருக்கவே முடியாது. அதை வந்து இந்து மதம் சொல்லுது, இஸ்லாம் மதம் சொல்லுது, கிறிஸ்தவ மதம் சொல்லுது, அதெல்லாம் கிடையாது. எந்த மதம் சொன்னாலும் தவறு தவறுதான்ற அடிப்படை கொள்கையில், அந்த கொள்கையில் நான் உறுதியாக இருக்கேன். அந்த அடிப்படையில் தான் என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சேன். நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்தாலும், இந்த தேசத்தின் முதல் குடிமகனாக இருந்தாலும், இசைஞானியாகவே இருந்தாலும் ஒரு சமத்துவம் இல்லாமல் இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஆனால் தொலைக்காட்சிகளில் வந்த செய்தி உண்மை இல்லை, அப்படி எதுவுமே எனக்கு நடக்கலை, நான் சுயமரியாதை விட்டு கொடுப்பவன் அல்லன்னு இளையராஜா சார் சொன்னதுக்கப்புறம் அது குறித்து நம்ம விவாதிக்கிறதுல அர்த்தமே இல்லை. அதை அப்படியே கடந்துடணும்.
அமர்னா அமர்னா பாராளுமன்ற தாக்கல் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமற்றதுன்னு நம்ம பல முறை சொல்லிட்டோம். சாத்தியமற்றது. அவங்க வலுக்கட்டாயமாக திணிக்கிறாங்க. இந்த தேசத்திற்கு தேவையான எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, கவனிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. மணிப்பூருக்கு கலவரம் குறித்து இப்போ வரைக்கும் எது குறித்துமே பேசாதவர்கள், மீண்டும் மீண்டும் பாராளுமன்றத்தில் அதுக்கான நேரத்தை ஒதுக்காதவர்கள், விவாதத்துக்கான நேரத்தை ஒதுக்காதவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலில் என்ன சாதிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியலை. அது ஒரு அதிபராட்சி முறையை கொண்டு வருவதற்கான முயற்சி தான்றது என்னை போன்றவருடைய கருத்து. மூத்த பத்திரிகையாளர் சியாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி இதை வச்சுக்கிட்டு ஒரு அதிபராட்சி முறையை கொண்டு வந்துட முடியாது, ஆனாலும் இது வந்து வாக்காளர்களுக்கு எதிரானதுன்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க. ஆளுகின்ற அரசு என்ன சொல்லுதுன்னா, இது வந்து செலவை குறைக்கிறதுக்கான முயற்சி அப்படின்றாங்க. செலவை குறைக்கணும்னு முயற்சி, அப்படி அந்த எண்ணம் இந்த அரசுகளுக்கு இருந்திருக்குமானால் நம்ம மூவாயிரம் கோடிக்கு செலவழிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அப்போது இது போன்ற இந்தியா போன்ற ஒரு பெரிய ஜனநாயக நாட்டில், பெரிய மக்கள் தொகை கொண்ட நாட்டில் செலவு ஆகத்தான் செய்யும். ஒரு நிரந்தரமான ஒரு ஆட்சி வேணும், மக்களுக்கான ஐந்து ஆண்டுகள் ஆட்சி வேணும்னா செலவு இல்லாமல் தேர்தல் எப்படி நடத்த முடியும்? பட் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற அந்த சட்டம் வந்து இன்றைக்கு அமல்படுத்த தொடங்கியிருந்தால் கூட இன்னும் பத்து வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க. முப்பத்தி நாலில் தான் அது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் அப்படின்றாங்க. அதனால் போக போக பார்ப்போம் அதில் இருக்கிற நிறை குறைகளை.
அண்ணா, Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா டிவிக்கு ஆரம்பிச்சு அவர் கட்சி மாநாடு ஆரம்பிச்சதுல இருந்து திமுகவுக்கும் அவருக்குமான கடும் போட்டி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல பல தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை பேசுறதை விட்டுட்டு டிவி கேக்கு ஒரு பதில் சொல்றதாவே சுத்திட்டு இருக்காங்களே எல்லாருமே. இதை எப்படி பாக்குறீங்க?
யார் பதில் சொல்கிறா? அப்படி யார் சொல்கிற மாதிரி எனக்கு தெரியலையே.
இப்ப அரசாங்கமே பாத்தீங்கன்னா டிவி கே சொல்றதை பத்தி தான் போயிட்டு இருக்கு.
பொது மேடைகள்ல ஆபாசமா அவரை பத்தியான பேச்சுகள்லாம்
இல்லை இல்லை பொது மேடைகளில் ஆபாசமாக பேசுகிறத அந்த கேள்வியை நான் ஏற்கிறேன். நான் திமுக பேச்சாளர் ஒருத்தர் பேசுகிறாரு, அது ஏற்புடையதில்லை. ரொம்ப நாகரிகமான காலகட்டத்தில் வந்திருக்கோம் நம்ம. ரொம்ப அட்வான்ஸு டெக்னாலஜி அடுத்த கட்டத்தை போய்கிட்டு இருக்கும்போது இன்னும் மூன்றாம் தர பேச்சாளர்களை வைத்து பேசுவது என்பது ஒரு கட்சியை வளர்க்கணுன்றது அவசியம் இல்லை. என் பார்வையில் நான் சொல்கிறேன், நான் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும். ஆபாசமாக பேசுவதாலோ அவருடைய குடும்பத்தை பற்றி பேசுவதாலோ அவருடைய தொழில் சார்ந்து பேசுவதாலோ வீழ்த்தி விட முடியாது. அப்படி யாரையும் வீழ்த்தணும்னு நினச்சா எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கலாம். யாரையும் விஜய் அவர்களாக இருக்கட்டும் மற்றவர்களாக இருக்கட்டும் தரம் தாழ்ந்த பேச்சுக்களால் பேசுவதால் நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிற வாக்குகளை இழக்கத்தான் போவீங்களே தவிர கூடுதலாக எப்படி பலம் கிடைக்கும்?
அண்ணா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் அவர்களுக்கு தமிழ் சினிமா சார்ந்த ஒரு சப்போர்ட் கிடைக்குமா? ஏன்னா அவர் இந்த சினிமா ரசிகர் கூட்டத்தை நம்பி தான் அவர் இறங்கியிருக்காரு. ஏன்னா திமுகன்றது ஒரு பெரிய ஆலமரம்.
தமிழ் சினிமாவை நம்பி இறங்கியிருக்கேன்னு அவர் சொல்லவே இல்லை எங்கேயும். அவர் அவருடைய ரசிகர்களையும் மக்களையும் நம்பி இறங்கி இருக்கிறதா சொல்கிறார்.
சப்போர்ட் பண்ணுமா தமிழ் சினிமா? அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா விஜய் அவர்களுக்கு?
அது எப்படி நம்ம என்ன ஜோசியமாக சொல்ல முடியும் சப்போர்ட் பண்ணுமா இல்லையான்னு? அவர் முதல்ல யாரையெல்லாம் தனக்கு வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் சுற்றி இருக்கிற வச்சுக்கணும்னு விரும்புகிறாருன்றது அது அவருடைய நிலைப்பாடு. அவர் இதுவரைக்கும் யாருக்காவது அழைப்பு கொடுத்துருக்காரா இல்லையான்றதும் நமக்கு உறுதியாக தெரியலை. எனக்கு தெரிஞ்ச வெளிப்படையாக இல்லை, இது வரைக்கும் யாரையும் அழைச்சது மாதிரி தெரியலை. அவர் இரண்டு முறை மக்களை சந்திச்சிருக்காரு. அடுத்தடுத்து அவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்றத வச்சு தான் அவருடைய வாக்கு வங்கி எப்படி வந்து மேலே ஏறப்போகுது, வாக்கு அவருக்கு வரக்கூடிய தேர்தலில் வாக்களிக்கலாமான்னு மக்கள் முடிவு பண்ண போகிறாங்களே தவிர, ஒருத்தர் கட்சி ஆரம்பித்த உடனே டக்குன்னு எல்லாரும் போயிடுவாங்களா அப்படின்னா போக மாட்டாங்க. ஒருத்தரை வாட்ச் பண்ணுவாங்க, அவருடைய செயல்பாடு, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளில். இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் அவருடைய நிலைப்பாடு என்ன, டங்ஸ்டன் சுரங்கத்தில் அவருடைய நிலைப்பாடு என்ன பார்ப்பாங்கல்ல, மக்கள் பார்த்துட்டு தானே இருப்பாங்க, இதிலெல்லாம் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு. அதை வச்சு தான் அவருக்கு வா வாக்கு சதவீதம் கூடும்னு நான் நம்புகிறேன்.
நான் இது வரைக்கும் எந்த ஒரு உட்கட்சி விவகாரத்திலையும் நீங்க தலையிட்டது இல்லைண்ணா.
நான் ஆதவ் அர்ஜுனா பத்தி கருத்து நிறைய பதிவிட்டிருந்தீங்க.
ஆனா இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை வந்து ஆதவ் அர்ஜுனா விவகாரத்துல வந்து நீங்க அதிகமா தலையிட்டதான்ற வந்து ஒரு கருத்து இருக்குண்ணா. அது விஜய்ன்றதுனால ஏன்னா அது
அது ஆ இல்லை இல்லை அப்படி பார்க்காதீங்க,
லைட்.
அப்படி நான் பார்க்கல. நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன் ஒரு நேர்காணலை, அதை மீண்டும் சொல்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியையும் நான் வெறுமனே அதிகாரத்துக்கு வரக்கூடிய கட்சியாக பார்க்கல.
அதை ஒரு சித்தாந்தத்தை கொண்ட ஒரு கூட்டமாக நான் பார்க்குறேன் நான். அப்போ அந்த சித்தாந்தத்தை கொண்ட கூட்டம் வலுவிழந்து விடக்கூடாது. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலமாக களத்தில் பயணித்த, அரசியல் களத்தில் தேர்தல் அரசியல் பயணித்த விடுதலை சிறுத்தைகளுக்கு புதிதாக ஒரு வந்த ஒருவரால் ஒரு களங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது. அந்த தலைவருக்கு அந்த தலைவர் மேலே ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் என்னுடைய கருத்தை பதிவு பண்ணுறேன். அப்புறம் ரெண்டாவது, அவர் சொல்கின்ற கருத்து வந்து அவருடைய தனிப்பட்ட, அவர் வந்து முழுக்க முழுக்க அவர் ஒரு பிஸ்னஸ் மேன். அவர் அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்றது ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் நான் பார்க்குறேனே தவிர, வாய்ஸ் ஆஃப் காமன்றது வந்து மக்களுக்கு எந்த இடத்துல பணி செஞ்சிச்சு, மக்களுக்காக எங்கே போராடிச்சு அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பிகேவை கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்கிறார். பிகேவை கூட்டிகிட்டு வந்தது ஒரு பெரிய சாதனையாக எப்படி பார்க்க முடியும்? அது எப்படி மக்கள் பணியாக பார்க்க முடியும்? ஒரு கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக நான் ஒருத்தரை ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தேன், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தேன்னா அந்த அளவுக்கு தான் அதை மதிக்க முடியுமே தவிர அவர் மக்களுக்காக போராடுறது அப்படின்றத அந் அதை வந்து நம்ம ஏற்கவே முடியாது. அந்த அடிப்படையில் தான் என்னுடைய கருத்தை சொன்னேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி பலகீனம் அடைந்து விடக்கூடாது, அந்த தலைவர் மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை குறைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறேன்.
சார், பாலாவுடைய வணங்கான் வந்து நாளைக்கு ஆடியோ லான்ச் பண்றாங்க.
ஆனா அல்லு அர்ஜுன் விஷயத்துல என்னன்னா உங்களோட கருத்து?
அவருடைய இருபத்தஞ்சாவது செலிப்ரேஷன் அதில் நடக்க போகுதுன்றாங்க. ஸோ நீங்க அவருடைய ஒரு இதுவா முக்கிய ப- பங்கு வகிச்சிருக்கீங்க. உங்களுக்கு அழைப்பிதழ் கொடுத்துருக்காங்களா?
ஆ அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள், என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் எப்பொழுதுமே இருக்குது.
போறீங்களா
அதை நாளைக்கு முடிவு பண்ணுவோம். வாழ்த்துக்கள்.
சார்? அல்லு அர்ஜுனோட விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? அல்லு அர்ஜுனை கைது பண்ணியிருக்காங்க, ரசிகர்கள் கூடுனதுக்காண்டி அங்க வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஹீரோ கைது பண்றது வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதெல்லாம் சார், ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால் ஒரு கைது, அது வழக்கமான சட்ட நடவடிக்கையை தான் மேற்கொண்டதாக நான் பார்க்குறேன். நான் அதுக்குள்ளே அரசியல் இருக்குது, ஒருத்தர் வீழ்த்துவதற்காக ஒருத்தர் கைது பண்ணாங்க அப்படின்னா பார்க்கல. என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்கிறது, இழந்த அந்த பெண்ணினுடைய குடும்பத்தினர் படுற கஷ்டம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். அப்போ நமக்கு தான் அந்த சிந்தனை வேணும். இதுபோல் நடிகர்கள் அதிகம் கூடுகிற இடத்துக்கு ஒரு திரைப்படத்துக்காக போய் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வது என்பது ஏற்புடையதா? அவங்க நிறுத்த மாட்டாங்க, அதுங்க வியாபாரம். ஒரு பேன் இண்டியா மூவி எடுத்துகிட்டு பல இடங்களுக்கு வியாபாரம் செய்ய போகிறவங்க இது மாதிரியான நிறைய பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போகணுமா, நம்ம அந்த கூட்டத்தில் போய் அந்த படத்தை பார்க்கணுமா, இப்படி உயிரை மாய்த்துட்டு வந்து நிற்கணுமா, குடும்பத்தை அனாதை ஆக்கணுமான்னு கூட்டத்துக்கு போகிறவங்க தான் யோசிக்கணுமே தவிர இதில் நம்ம போய் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு கருத்து சொல்கிறதுக்கு அது சரியாக இருக்காது.
தேங்க்ஸ்ண்ணா, thanks.
Last ஒரு கொஸ்டின் வந்து, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா போஸ் வெங்கட் அவர் வந்து விஜய் ரொம்ப தாக்கி பேசினாரு. ஆக்சுவலாக வந்து ஒரு படத்தில் வந்து துணிவு படம் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வந்து ஒரு சினிமா படம். அது வந்து விஜய் படத்தில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வெங்கட் அவர் வந்து ரொம்ப குற்றச்சாட்டு எடுத்துக்கிறாரு. அவரும் ஒரு டேரக்டர் ஹீரோ தான் அவர் வந்து, அது எதுக்கு?
இல்லைண்ணா, அது இல்
Vijay மேல டார்கெட் அவர் பேசுறாரு.
அவர் திமுகவில் இருக்கார், அதனால டிவிகே மேலே குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர, இங்க பாருங்க, எல்லா கட்சிகளையும் விமர்சிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. ஆளுகின்ற திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளையும் விமர்சிக்கலாம். அந்த விமர்சனத்தில் ஒரு நியாயம் இருக்கணும், ஒரு தரம் இருக்கணும். தரம் தாழ்ந்த விமர்சனமோ கருத்தியல் இல்லாத விமர்சனமோ ஒருவரை திட்டுவதாலேயோ நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினச்சோம்னா அது நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிற மாதிரி.
அப்போ டிஎம்கே ஃபுல் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் அவர் அந்த மாதிரி பேசுறாருங்களா?
அப்படி சொல்ல முடியாதுல்ல. கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குதுன்னு பார்க்கணும். தெரியாது, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் அவர் கட்சி மீது நடவடிக்கை கூட எடுக்கலாம். அப்படி நம்ம சொல்ல முடியாது.
எனக்கு கூத்தாடி என்ற வார்த்தையும் அதில் மென்ஷன் பண்றாப்புல. ஏன்னா அவரும் ஒரு ஆக்டர் தானே வந்து அவர் சொன்ன சொல்லிருக்காரு, சொல்லிருக்காரு.
அவர் சொன்னாரா கூத்தாடின்ற வார்த்தையை? அவர் சொன்னது மாதிரி எனக்கு நினைவில்லை.
அவர் சொல்ல சார், விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த.
ஆ இவாருங்க, கூத்தாடின்றது வந்து அவர் கேவலமான ஒரு சொல் கிடையாது. அதை அவர் மேடையிலே சொல்கிறாரு, தன்னுடைய முதல் மாநாட்டு மேடையிலேயே விஜய் அவர்கள் சொல்கிறாரு. அப்படி பார்த்தா இந்த நாட்டை அறுபது ஆண்டு காலம் கூத்தாடிகள் தான் ஆண்டிருக்காங்க. அதனால் நம்ம வந்து அப்படி சொ அதை கொச்சையான வாதமாக ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன். நான் கூத்தாடின்னு அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் கொச்சைப்படுத்த வேண்டியதில்லை. அந்த வார்த்தையும் அவ்வளவு தவறான வார்த்தையாக நான் பார்க்கலை. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிற வேண்டியதுதான்.